தெருநாய் தாக்குதல்களுக்கு குழந்தைகள் பலியாவது அதிகரித்து வரும் நிலையில் சமீபத்தில் உச்சநீதிமன்றம் தெருநாய்களுக்கு அதற்கு ஒதுக்கப்பட்ட இடங்களில் மட்டுமே உணவளிக்க வேண்டும், தெருநாய்களுக்கு உணவளிப்பதற்கு ஒவ்வொரு பகுதியில் ஒரு இடத்தை உருவாக்க வேண்டும், தெருநாய்களுக்கு பொது இடங்களில் யாரும் உணவளிக்க கூடாது, மீறினால் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் சாலையில் சென்ற ஒருவர் தெருநாய்களுக்கு சிலர் உணவளிப்பதை பார்த்ததும், உங்களை போன்றவர்கள் இப்படி தெருநாய்களை ஒன்று கூட்டி இவ்வாறு செய்வதால் தான் குழந்தைகள் பெரியவர்களை தெருநாய் கடிக்கின்றது. உங்களுக்கு நாய்கள் மீது பிரியம் என்றால் உங்கள் வீட்டில் வைத்து நாய்களை வளர்த்து பராமரித்துக் கொள்ளுங்கள். நானும் தான் ஒரு நாயை என் வீட்டில் வைத்து வளர்க்கின்றேன். பாருங்க, உங்களால இந்த தெருவுல எத்தனை தெருநாய் சூழ்ந்து நிக்குதுன்னு. நீங்க சோற வச்சுட்டு வீட்டுக்குள்ள போயிருவீங்க. இந்த நாய்ங்க தெருவுல போய் குழந்தைகளை கடித்தால் யார் பொறுப்பு? நீங்க பொறுப்பு ஏத்துப்பீங்களா என கேள்வி எழுப்புகின்றார். நாங்க அப்படித்தான் செய்வோம். நீங்க வீடியோ எடுத்து என்ன வேணா செய்து கொள்ளுங்கள், இது எங்க வீட்டு வாசல் என வாக்குவாதம் செய்யும் காட்சி சமூக வலைதளத்தில் பரவி வருகின்றது.
தான் எடுக்கிறேன். என்ன சொல்ல வரீங்க?
நான் மைண்ட் பண்ண மாட்டேன் யார் என்ன பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, இத்தனை நாய்க்கு
அன்னைக்கு ஒரு நாள் நாயை நீங்க தான் ஒரு தாட்டி அந்த வெள்ளை கலர் நாயை சாவடிச்சீங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நவரும், ஒரு நிமிஷம் நவரீங்க, இருக்கட்டும்.
என் வீட்டுல தானே போடுறேன், உங்க வீட்டுக்கிட்ட வந்து போட்டனா? உங்க வீட்டுக்கிட்ட வந்து போட்டா மட்டும் வாய் பேசுங்க. என் வீட்டுல தானே போடுற சாப்பாடு.
ஓகே, ரைட், ஓகே ஓகே, ஆ
கண்ணை ரோட்ல வச்சு ஓட்டுங்க. கண்ணுல நீங்களும் ஒரு நாய்க்குட்டி வளர்த்துறீங்களா? எல்லா நாய்க்குட்டியும் ஈக்குவல் தான்.
சரிம்மா, ஓகே. நான் எங்க வீட்டுல சோறு போட்டு எங்க வீட்டுக்குள்ள வளர்க்குறேன்.
எல்லா நாய்க்குட்டி அண்ணா, எல்லா நாய்க்குட்டியும் ஈக்குவல் தான்.
நான் என்ன சொல்றேன்னா, உங்க நான் சொல்றது கேளுமா, நீ நாய் வளர்த்துறல்ல, இந்த நாய் எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள வச்சு வளர்த்துன்னு சொல்றேன்.
ஓகே சரி, நான் வீட்டுக்குள்ளார வச்சு வளர்த்திக்கிறேன். இது எங்க வீடு தானே?
ஆ, இது உங்க வீடு இல்ல, இது ரோடு.
எங்க வீடு இது, எங்க வீடு இங்கதானே படுத்துட்டு இருக்கு.
இப்ப வண்டி எங்க இருந்துச்சு? ரோட்ல தான் படுத்திருக்கு. ரோட்ல வளர்த்தாதே சொல்றேன்.
சரி, அதுதான் சொல்றேன், இது ரோடு எல்லாருக்கும் ஜெனரல்.
பாருங்க, இத்தனை நாய் இருக்கு பாரு, அங்க நாய் இருக்கு, எல்லாத்துக்கும் நீங்க சோறு அங்கதான் சோறு நவருங்க.
சந்தோஷம், தாராளமா எடுத்துக்கோங்க, தாராளமா எடுத்துக்கோங்க.
ஏன் இந்த சாப்பாடை உள்ள வச்சு போடுறது?
இது என் வீடு தானே, என் வீடு தானே.
சாப்பாடு உள்ள வச்சு, இது எங்க வீ- வீடு இங்க இருக்கட்டும். நாய் நீங்க சோறு போடலாம், அது பாட்டு வேற எங்கேயா போயிருமில்ல.
என்ன சொல்லிருக்காங்க? எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கிட்ட வச்சு போடலாம்னு சொல்லிருக்காங்களா?
யார் சொல்லியிருக்காங்க?
இது எங்க வீடு தானே, இது எங்க வீடு.
யார்? இது வீடு இல்லம்மா உங்களுக்கு, இதோட முடிஞ்சு போயிருது. இப்ப நாய்க்கு வீடு வீடு விட்டா நீ சாப்பாடு போட்டா போதுமா?
ஓ ஓ சரி, ஆ சரி சரி, என்ன வேணா பண்ணிக்கோங்க.
க- தங்க வைக்கிறது யாரு?
சரியா?
தங்க வைக்கிறது யாரு?
நான் சாப்பாடு நான் சாப்பாடு போடுறேன்.
உங்களை மாதிரி சமூக ஆர்வலர்கள் பேர்ல இந்த மாதிரி பண்றதுனாலதான் எத்தனை குழந்தைகளை கடிக்குது, எத்தனை பெரியவங்களை கடிக்குது நாய்ங்க.
எங்களுக்கெல்லாம் அது மாதிரி பேரெல்லாம் நாங்க எடுக்கணும்.
ஏமா உங்களுக்கு பாசர்னா ரோட்ல வச்சு வளர்த்துங்கம்மா, நான் வேணாங்களே.
யாரு? நாங்க இங்கதான் வச்சு வளர்த்தோம், வச்சு வளர்த்தோம்.
எங்க வளர்த்துறீங்க? எங்க வச்சு வளர்த்துறீங்க?
உங்களுக்கு கண்ணு பார்த்து.
சற்று முன் டைம்ஸ் Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.